சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் பாதி வாழ்க்கை பாசத்தை தேடியே முடிகிறது. மீதி வாழ்க்கை பாசம் வைத்து அழுவதில் தொலைகிறது. விரைவில் உன் நிலை மாறும். உன் வாழ்வில் வசந்தம் வந்து சேரும். நீ விரும்பிய வாழ்வையே அள்ளி அள்ளி நான் தரப்போகிறேன். நான் இருக்கும்போது நீ எதற்காக கலங்குகிறாய் குழந்தையே? உன்னை நான் பாதுகாப்பேன். அது தெரியாமல் நீ கவலைப்படுகிறாய். நீ விரும்பிய உறவு, உன்னை விட்டு விலகிய உறவு உன் உண்மையான அன்பை உணர்ந்து மீண்டும் உன்னிடம் வந்து சேரப்போகிறது. இனி நீ எப்போதும் மகிழ்ச்சியாகவே இருப்பாய் என் குழந்தையே. நம் உயிரே நிரந்தரம் இல்லாமல் இருக்கும்போது சில உறவுகள் மட்டும் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பது நம் தவறு. உறவுகள் உன்னை விட்டு போகும் அல்லது வரும். வீணாக நீ குழம்பாதே. எந்த ஒரு பாசமும் நேசமும் நிரந்தரமில்லை. எதற்கு நீ கவலைப்படுகிறாய்? என் எப்போதும் எதற்காகவும் நீ கலங்காதே. நான் உன்னோடு இருக்கின்றேன். உறவுகள் உன்னோடு இருக்கும்போது அந்த கடவுளின் பார்வை உன் மீது இருக்கிறது என்று மகிழ்ச்சியாக இரு. உறவுகள் இல்லாமல் நீ தனியாக இருக்கும்போது அந்த கடவுளே உன்னோடு உனக்கு துணையாக இருக்கிறார் என்று நீ நம்பிக்கையோடு இரு. அழிக்கும் போது வலிப்பதில்லை. ஆனால் சில உறவுகள் உங்கள் மீது கொண்ட அன்பு அவர்கள் அழிக்கும் போதுதான் வலிக்கிறது. கிடைக்கும் கிடைக்காது, நடக்கும் நடக்காது என்ற விஷயங்களுக்கு நடுவில் தான் உன் தேடல் இருக்கும். நீ ஆசைப்பட்ட விஷயம் எல்லாம் உனக்கு மகிழ்ச்சியை தரும். கிடைத்து கிடைக்காத விஷயம் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கும். இந்த உலகில் என்னை விட உண்மையான உறவு உனக்கு யாரும் இல்லை. இதை நீ முதலில் புரிந்து கொள். உனக்கான நேரம் தொலைவில் இல்லை. அது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. உன்னை விட்டு சென்ற உறவு போனால் போகட்டும், புதிய உறவுகளை நான் தருகிறேன். நீ கிடைத்த வாழ்க்கையை நிம்மதியாக வாழ கற்றுக்கொள்கின்ற எதையும் எதிர்த்து போராடு. உறவு என்றால் சண்டையும் மனக்கசப்பும் வருவது இயல்புதான். அதற்காக என் வாழ்க்கையை நான் தனியாக வாழப்போகிறேன் என்பது அர்த்தமற்றது. விடியலை நோக்கி தினமும் காத்திருக்கிறாய். யார் உன்னை வேண்டாம் என்று கூறினாலும் எக்காரணத்தை கொண்டும் உன் கோபத்தை நீ வெளிப்படுத்தாதே. என் அன்பே, நீ அழகாய் இருப்பதை விட அன்பாய் இருந்தால் 1000 உறவுகள் உன்னை தேடி வரும். ஒரு நாள் உன் வாழ்க்கை மாறும். இத்தனை நாட்கள் நீ எதற்காக காத்திருந்தாயோ அது உன்னை வந்து சேரும். இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். என் வாக்கு என்றும் பொய்க்காது. உறவுகள் உன்னை பாராட்டும். இனி எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். நீ நேசித்த உறவு உன்னை தேடி வரப்போகிறது.
பொறுமையாக இரு. நான் என் அதிசயத்தை நிகழ்த்தப் போகிறேன். அனைத்தும் ஜெயமாகும். உன் சாயப்பா நான் இருக்கின்றேன், கலங்காதே. உன்னோடு உன் சாயப்பா இருக்கின்றேன். பயப்படாமல் தைரியமாக காத்திரு. உன் சாயப்பா நான் இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம், பயப்பட தேவையில்லை. எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியப் போகின்றது. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.